இப்போ நித்யானந்த ஐயா, ஒரு மிக முக்கியமான ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறேன். திரு கருணாநிதி அவர்களுக்கு ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு ஏக்கர் இடத்துல அரச பணத்தில் முப்பத்தி ஒம்பது கோடி ரூபாயில் மணிமண்டபத்திற்கான திட்டம். இப்போ கடலில் பேனா எல்லோருக்கும் தெரிந்தது, எண்பத்தி ஒரு கோடி. எந்த திட்டங்கள் இப்பொழுது நடைபெறவில்லை, அது வேறு விவகாரம். அதற்கு திமுகவுடைய அமைச்சர்கள் சொன்னார்கள், ஒரு மாபெரும் எழுத்தாளனுக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரம். அவர்களுடைய பார்வை, ஏவா வேலு போன்றவர்கள் மற்றவர்களும் கூட. இப்போ நம்ம என்ன கேட்கிறோம், ஒரு மாபெரும் பன்முக மொழி ஆளுமை கொண்ட ஒரு தலைவர், அம்மா என்று எல்லோரும் அழைக்கப்படுகின்ற தலைவர், தொட்டில் குழந்தைகளிலிருந்து தாலிக்கு தங்கத்திலிருந்து ஒரு தாய் மடி புகட்டுவதை கூட சிந்தித்த ஒரு மாபெரும் தலைவர், திராவிட மொழிகளையும் தாண்டி வட இந்திய மொழிகளையும் ஆங்கிலத்தையும் புலமை வாய்ந்த முறையில் சர்வதேச அளவில் பேசக்கூடியவர். அப்படி என்றால் அவருடைய இடத்தில் எந்த இடையூறும் இல்லாமல் ஒரு சிறிய கட்டிடத்தை, என்ன நோக்கம்? இதற்கான நோக்கம் என்ன?
ஜெயா செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விவாதம் மிகுந்த வருத்தத்தோடு நடைபெற்றிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். செய்யக்கூடாததையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் கீழே இப்படிப்பட்ட விவாதங்கள் எழுகின்றன. தவிர்க்க முடியாமல் அதை நாம் பேச வேண்டியிருக்கிறது. திருமதி vk sasikala அவர்கள் மிக தெளிவாக, இன்றைக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் மக்கள் அதற்கான அனுமதியை இருபத்தி ஆறிலே கொடுப்பார்கள், ஆட்சி மாற்றம் ஏற்படும், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே அங்கே நினைவு மண்டபம் மணி மண்டபம் கட்டப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
கட்டப்படும்.
இருபத்தி ஆறு வரை பொறுத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உடனடியாக இந்த ஓராண்டிற்குள் தேர்தலுக்குள்ளாக இந்த அரசாங்கம் அங்கே அனுமதி கொடுக்க வைக்க வேண்டும். மக்களுடைய அழுத்தம் அப்படி பெருகும். இதை இந்த தமிழகம் காணப்போகிறது. எதை வைத்து சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு சாதாரண ஒரு பழமொழி சொல்வார்கள், உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது.
கண்டிப்பாக
அதனால் எவ்வளோ உயர்ந்த இடத்துல ஸ்டாலின் அவர்களோ மற்ற திமுகவோ இன்றைக்கு தமிழகத்தில் இருந்தாலும் கூட அவைகள் அவர்கள்தான், அதுக்கு மேல் அவங்களால் போக முடியாது.
அவ்வளோதான் லிமிட், அவ்வளோதான்.
அவர்களுடைய கோபாலபுரம் இல்லம் ஏலத்திற்கு வருகிறது என்று சொன்ன பொழுது இலவசமாக நடித்து கொடுத்து அந்த வீட்டை மீட்டு கொடுத்தவர்களிலே எம்ஜிஆர் அவர்களும் jayalalitha அவர்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது. அந்த நன்றி தனிப்பட்ட முறையில் உதவிய நன்றி, இது தனிப்பட்டது. நம்முடைய ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள், குமாரசாமி ராஜா போன்றவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்கள், பக்தவச்சலம் போன்றவர்கள், இவர்கள் எவருமே முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது மரணிக்கவில்லை.
ஆனால் வரலாற்றிலேயே பேரறிஞர் அண்ணாவும் jayalalitha அம்மையார் மட்டும்தான் பதவியிலே இருக்கின்ற பொழுது முதலமைச்சராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்திலே மரித்தவர்கள்.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்,
ஆ
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அவங்களும் பதவியில் இருக்கும்போது இறந்து.
டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும்
ஆமாம், இந்த மூன்று பேர் தான், அண்ணா, எம்ஜிஆர், jayalalitha அம்மையார்.
எம்ஜிஆர், ஜெயசெல்வி ஜெய ஆமாம்,
இந்த மூன்று பேர் தான் முதலமைச்சராக இருக்கின்ற காலத்திலேயே, மக்கள் ஆதரவு இருந்த காலத்திலேயே மரணித்தவர்கள்.
மரணி மரணித்தார்.
ஆனால் கருணாநிதி அவர்கள் முன்னாள் முதல்வர். அந்த மாதிரி சொன்னபோது கூட சொன்னாங்க, ஒரு முதல்வருக்கு இடம் கொடுத்தாங்க. முதல்வர் இல்லை, முன்னாள் முதல்வர். ஒரு முன்னாள் முதல்வர் அன்றைக்கு இரவு முழுவதும் அவருக்காக ஒரு சமாதி, அண்ணா சமாதிக்கு பக்கத்தில் ஒரு இடம் கட்ட வேண்டும் என்று சொல்லி எப்படியெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசை கெஞ்சினார்கள், எப்படியெல்லாம் காத்து இருந்தார்கள் என்பது தெரியும். அப்பொழுது இருந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு எப்படி இதனை சரி செய்தது? சட்டத்திற்கு எதிராக விதிவிலக்கு கொடுத்து கடற்கரையில் கலைஞர் கருணாநிதிக்கு நினைவு மண்டபம், அதாவது ஒரு சமாதி கட்டுவதற்கு அனுமதித்தார்கள். ஒரு நாய்க்கு இருக்கக்கூடிய சிறிய நன்றியாவது இவர்களுக்கு இருந்திருக்குமேயானால், அன்றைய தினத்திலே இருந்த நினைவுகள் அவர்களுக்கு வருமேயானால் இப்படி தடுக்க மாட்டார்கள். இது பச்சை துரோகம்.
சரி,
ஏன் இப்படி தடுக்கிறார்கள் என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது நமக்கு தெளிவாக தெரிகிறது. சொந்த இடத்திலே சொந்த கட்டிடம் நாம் கட்ட வேண்டும் என்று சொன்னால், ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மசூதியோ அல்லது ஒரு மாதா கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த வரைபடத்திற்கான அனுமதியை நாம் கேட்க வேண்டும். அந்த அனுமதி அவர்கள் கொடுத்து விடுவார்கள், அதை நாம் கட்டி விடுவோம் சொந்த இடத்துல. ஏதேனும் குறைகள் இருந்தால் இந்த மாற்றத்தை செய்து கொடுங்கள் என்று சொல்வார்கள், அனுமதிக்க மறுக்க மாட்டார்கள். ஆனால் இங்கே சில சுற்றுப்புற சூழலோ மற்றவோ காரணங்கள் இருக்கலாம், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. அது அனுமதிக்கின்ற அளவிலாவது சுற்றுப்புற சூழல் காரணம் கடற்கரையிலேயும் தான் இருந்தது.
இது மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்கை கட்டுறாங்க.
ஆ
அம்மாவுக்கு ஒரு manimandapamங்கிறது அடுக்கடுக்காக கட்டினா அப்படின்னா கேட்கலாம்.
ஆ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை, கடற்கரையில் கூட சுற்றுப்புற சூழல் பிரச்சனை இருந்து கட்டிடம் இனிமேல் கட்டக்கூடாது என்று தடை விதித்தாகிவிட்டது. எப்படி விலக்கு கொடுத்தார்கள்? அப்படி அந்த ஒரு நினைவாத இவர்களுக்கு இருந்திருக்குமே ஆனால் சுற்றுப்புற சூழல் எவ்வளவாக இருந்தாலும் கூட jayalalitha அம்மையாருக்கு ஒரு சமாதி அல்லது நினைவு மண்டபத்தை கட்டுகிறார்கள், அனுமதிக்கலாமே, இதில் என்ன தவறு இருக்கிறது, ஒரு விதிவிலக்கு என்று சொல்லி முதலமைச்சர் தன்னுடைய பொறுப்பில் அனுமதி கொடுக்கலாம் அல்லவா?
நிச்சயமா நிச்சயமா.
செய்தார்கள் அல்லவா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே?
ஆமா,
நீங்கள் ஏன் செய்ய முடியல? காழ்ப்புணர்வு. நீங்கள் சொல்வது போல மடைமாற்றம் மட்டுமல்ல, மடைமாற்றுவதற்காக மட்டும் இந்த பிரச்சனை அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் இந்த தேர்தலுக்கான தோல்வி பயம் அவர்களை துரத்தி கொண்டிருக்கிறது. அம்மாவுடைய ஒரு நினைவு மண்டபம் இங்கே கட்டப்பட்டு விட்டால் மக்கள் வந்து பார்க்க தொடங்கி விடுவார்கள். மக்களுக்கு ஒரு எழுச்சி ஏற்பட்டுவிடும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து விடுவார்கள். இப்படி ஒன்றிணைந்தால் நம்முடைய ஆட்சியினுடைய கதி என்னாகும் என்ற அச்சம் மிக முக்கியமான காரணமாக நான் நினைக்கிறேன்.
ஒரு
எனவே இந்த தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடைத்தெறிந்து உடனடியாக jayalalitha அம்மையாருக்கு அங்கே manimandapam கட்டுவதற்காக களத்தில் இறங்கி sasikala அம்மையார் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமல்ல, jayalalitha அம்மையாரை விரும்பக்கூடிய இன்றைக்கு இந்தியா முழுவதும் jayalalitha அம்மையாருடைய ஆளுமையை மதிக்கிறார்கள்.
சரி,
உங்களுக்கு தெரியும்.
கட்சி அரசு கட்சி அரசியலுக்கெல்லாம் தாண்டி தாண்டி
தாண்டி அவர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பித்து காண்பித்தார்கள். திரைத்துறையிலே அவர்கள் சாதிக்காததா? முன்னணி நடிகர்கள் எல்லோருடனும் நடித்தவர்கள்.
சரி,
ஆக நடிப்பு என்ற வகையிலே வந்தாலும் கூட தென் மாநிலங்களிலே உள்ள அத்தனை மொழிகளிலும் நடித்திருக்கின்றார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மொழித்திறன் கொண்டவர்கள், ஆளுமை மிக்கவர்கள், வடநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் கூட jayalalitha அம்மையாருடைய ஆளுமையை மதிப்பார்கள்.
நிச்சயமாக
அவர்களுடைய அந்த நடை, அவர்களுடைய உடை, இவற்றையெல்லாம் ரசித்த எண்ணற்றோர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு எவ்வளவு கவலைப்படுவார்கள்.
நிச்சயமாக
இது ஏன் இப்படி செய்கிறீர்கள்?
பேசுவோம்.
உடனே இது வந்து பயத்தின் காரணமாக இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். தலையின் மீது மண்ணை போட்டு கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்க விரும்புகிறேன், இந்த ஆட்சி உடனடியாக மறுபரிசீலனை செய்து அனுமதி வழங்க வேண்டும் சொந்த இடத்திலே.
நித்யானந்த சார், நம்முடைய எழுத்தாளர் மரியாதைக்குரிய குமார் சொன்னது பாரத மாதா ஒன்று நினைக்கிறாளோ ஆட்சி மாற்றம் தேவை என்று. அந்த வார்த்தை உங்களுக்கு தான் சூட்டு, அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அது மடமாறிடக்கூடாங்கிறக்காக உடனடியாக சூடாக உங்கள்கிட்ட கேட்டேன். பாரத மாதா நினைக்கிறாளோ ஆட்சி மாற்றம் தேவை, இது காலத்தின் கட்டாயம் தமிழ்நாட்டிற்கு, எப்படி பார்க்க?
உறுதியாக காலத்தின் கட்டாயம். ஏனென்று சொன்னால் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது மற்ற கட்சியினுடைய உதவிகளோடு தான். தனியாக நின்றெல்லாம் வெற்றி பெற்றது கிடையாது. நீங்கள் தனியாக நிற்பீர்களா என்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ jayalalitha அம்மையாரையோ கேட்டால் தனியாக நின்று வெற்றி பெற்று காட்டியவர்கள் எம்ஜிஆர் அவர்களும் jayalalitha அம்மையார்.
ஆமாம்
எம்ஜிஆரை காட்டிலும் கூடுதலாக jayalalitha அம்மையார் காமிச்சிருக்கிறார்கள்.
ஆமாம், சாத்தியமே.
இது வரலாறு. இதை ஸ்டாலின் என்றைக்கும் எட்ட முடியாது. கருணாநிதியே எட்டாதது ஸ்டாலின் எட்ட முடியாது. எனவே இந்த நம்ம இந்த விஷயத்துக்கு வரும்பொழுது இது ஒரு அல்பமான விஷயங்க. அல்பம் நம்ம சொல்லும்போது சொல்லும் பார்த்தீங்கன்னா அல்பமாக இருக்கிறான் இவன். இது மாதிரி தன்னுடைய தந்தை முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு தடை செய்யப்பட்ட இடத்துல, சுற்றுப்புற சூழல் அனுமதிக்காத ஒரு இடத்துல விதிவிலக்காக சுற்றுப்புற சூழலை எல்லாம் அரசாங்கம் விதிவிலக்காக கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி அங்கே கட்டப்பட்டது தான் கருணாநிதியினுடைய சமாதி.
இதை நினைவில் வைத்தாவது ஏதேனும் சுற்றுப்புற சூழல் பிரச்சனை அங்கே இருக்குமானால் இந்த அளவிற்கு இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று வழிகாட்டி அங்கே அனுமதித்திருக்க வேண்டும். நாகரிகமான அரசாக இருந்தால், நன்றியுள்ள மனிதர்களாக இருந்தால் அதை செய்யலாம் அல்லவா? எதற்காக மறுக்க வேண்டும்? இதில் என்ன விஷயம்னா, இப்போ பாருங்கள், நான் சொல்கிறேன், இன்றைக்கி சொல்கிறேன், எழுதிக்கங்க. தேர்தல் வரத்துக்குள்ளே இந்த அனுமதி மறுக்கப்பட்டதை ஒரு பெரிய விஷயமாக்கி ஏன் jayalalithaவுக்கு சிலை வே இது manimandapam வேண்டும் என்று மக்களிடத்தில் பரப்புரை செய்து தவறான ஒரு எண்ணத்தை jayalalitha அம்மையார் மீது கொண்டு வருவதற்காகத்தான் இப்படி செய்திருக்கிறார்கள்.
அது அவங்களுக்கு ஃபயர் பேக் ஃபயராக தான் ஆகும். அதில் என்ன டவுட் இருக்கு?
அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதுதான் ஆகும். அதுதான் நீங்கள் நீங்கள் சொல்லும் போதே விட எனக்கு வருதே.
அவர்கள் நினைத்தது எம்ஜிஆர் அவர்களை வெளியே விரட்டி விட்டால் தான் இருக்கலாம் என்று நினைத்த கருணாநிதிக்கு என்ன கிடைத்ததோ அதுவே தான் jayalalitha அம்மையாரை அசிங்கப்படுத்தியது. jayalalitha அம்மையாருக்கு அவருடைய சொந்த இடத்துல கட்டுவதற்கு கூட இடம் கொடுக்காத தவறுக்காக ஸ்டாலின் அசிங்கப்பட போகிறார், தோல்வியடைய போகிறார். பெண்கள் முழுவதுமாக, இவர் சொன்னார், பல திட்டங்களை சொன்னார், பெண்கள் முழுவதுமாக jayalalitha அம்மையாரை நேசித்தார்கள்.
எவ்வளோ திட்டம்
ஆனால் இப்பொழுது கட்சி பிளவுபட்டிருக்கிறது. இவர் சொன்னது போல ஒரு முப்பத்தொன்பது ஆண்டுகள் jayalalitha அம்மையாருடைய நிழலாக sasikala அம்மையார் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் ஒன்று சேர்ப்பதற்காக நல்ல முயற்சியை விளம்பரம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவசியம் என்று வந்தால் நிச்சயமாக அவர் தெருவிலே இறங்கி போராட்டம் நடத்தி jayalalitha அம்மையாருடைய நினைவு மண்டபத்திற்கான அனுமதியை பெறுவார்கள். அதற்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமல்ல, மற்ற அனைத்து மக்களும் ஒத்துழைப்பு தருவார்கள் என்ற உறுதியை என்னால் சொல்ல முடியும். அப்படி செய்வார்கள். இது நடந்தே தீரும். தேர்தலுக்கு முன்பாகவே நடக்கும்.
அது தமிழ். அவர் ஏ ஏன் தருவார்கள் என்றால் அவர் தமிழ்நாட்டின் அம்மா, அனைத்து வீடுகளின் அம்மா.
ம்
ஆகவே அம்மா அம்மாவுக்காக பிள்ளைகள் செய்தாக வேண்டும். ஆஹா, அது சரி
உண்மையா உண்மையா அந்த மாதிரி தான். அதனால் விதிவிலக்கு கொடுத்து தான் ஆகணும்.
சரி
அது ஏற்கனவே அதுக்கு அந்த எடுத்துக்காட்டு விதிவிலக்கு கொடுத்த முன் முன்னுதாரணம் இருக்கிறது, அவருடைய தந்தைக்கே இருக்குது.
சரி சரி
அப்படிங்கிறப்போ செய்யணும். பேனா வைக்கிறீங்களே கடற்கரையில் போய், ஆ சட்டமன்றத்திலே jayalalitha அம்மையாருடைய உருவப்படத்தை திறந்து வைத்தது யார்?
சரி சரி,
நடுவண் அரசிலிருந்து வந்த இதே அரசு இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுபோல் அம்மாவினுடைய இருசக்கர வாகனம் அந்த நிகழ்ச்சியை கலைவாணர் அரங்கத்திலே மத்திய அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து நடத்தி, அப்பொழுதெல்லாம் விமர்சனம் செய்தவர்கள் திமுக.
பேசிடலாம். சிறப்பு. சரி,
அந்த விமர்சனத்தை மீண்டும் கொண்டு வருவதற்காகத்தான் இப்பொழுது இந்த தடையை செய்திருக்கிறார்கள்.
நன்றி நன்றி நன்றி.
மக்கள் மீது மக்களிடையே jayalalitha அம்மையார் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி எதிர்க்கட்சியை மட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த வேலையை அவர் செய்திருக்கிறார் நான் கருதுகிறேன்.
இந்த முயற்சி.